தயவு செஞ்சு விட்டுடி ஷில்பா, இதுக்கு மேல அடி தாங்க முடியலடி, என்னால வலிக்குதுடி. தயவு செஞ்சு என்னை விட்டுறடி, நான் பண்ணதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு மன்னிச்சிருடி ஷில்பா.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு கூட சொல்லிக்காதேடி. அந்த அளவுக்கு அருவருப்பான ஜென்மமா இருக்கிற. எப்படி ஒரு பெத்த புள்ளைக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்யறதுக்கு மனசு வந்தது உனக்கு? எனக்கு அசிங்க அசிங்கமா வருது வாயில. உன்னை பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு. சீ.
அது எப்படி சௌந்தர்யா இவ்வளோ அசிங்கம் பிடிச்ச ஜென்மமா இருக்க? எந்த அம்மாவும் பெத்த பிள்ளைக்கு இப்படி ஒரு கேவலமான விஷயத்த செய்ய மாட்டேடி. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் ஏதோ தெரியாம பண்ணிட்டோம். என் அண்ணன் பொண்ணு ராகுல் மேல ரொம்ப ஆசைப்பட்டுட்டா, அதனால தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இப்படியெல்லாம் பண்ணிட்டேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க.
ஆமாம்மா, எங்களுக்கு வேற வழி தெரியலம்மா, அதனால தான் இப்படி பண்ணிட்டோம். என் பொண்ணு ராகுல் இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னாம்மா, அதுக்கு பயந்துக்கின்னு தான் இப்படி எல்லாம் பண்ணோம்.
எது உன் பொண்ணு அடுத்து உன் புருஷனுக்கு அலையும், எனக்கு இவன் கிடைக்கலன்னா செத்துருவேன்னு சொல்லும். அதுக்கு நீ உடனே இந்த மாதிரி வீட்டில் மாமா வேலை பார்ப்ப. இந்த வேலையை பார்க்கறதுக்கு தான் நீ அப்பனா இருக்கிறியாடா? சொல்றா, எந்த அப்பனாவது பொண்ணுக்கு இந்த வேலையை பார்ப்பானாடா? சொல்றா டே நாயே, சொல்லு.
ஐயோ சீ, எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் கூசுதுடி ஷில்பா. ஏய், நீ வாடி பேசாம நம்ம போலாம், ஒரே வெறுப்பா இருக்குது. பசங்க வேற வந்துருச்சு. ஏ பசங்களா, நீங்க வாங்க, ராகுல கூட்டின்னு போயிட்டு அங்க ஹாலில் உட்கார வைங்க, ஆட்டோ பிடிச்சி போலாம் நம்ம.
சரிங்க அத்தை. சரி பாரு போலாம். இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க. இதோட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யறது நிறுத்திடுங்க, அதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் நல்லது. இல்லைன்னா இப்ப வந்து சும்மா அடிச்சுட்டு போறேனே அந்த மாதிரி எல்லாம் சும்மா விட்டுற மாட்டேன் உங்க ரெண்டு பேரையும். என் கையாலே கழுத்து வச்சு கொன்னுடுவேன் ரெண்டு பேரையும் சொல்லிட்டேன். இதோட நிறுத்திக்கோங்க எல்லாத்தையும்.
கண்டிப்பாடி ஷில்பா, எதுவுமே பண்ண மாட்டோம்டி. ராகுலுக்கு காயத்ரியோட நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைடி.
ஏய், நீ எல்லாம் ராகுல் பேரை கூட சொல்லாத, இதோட சொல்லிட்டேன். நீ எல்லாம் ஒரு அம்மாவா? ச்சீ, அந்த வார்த்தை எவ்வளவு புனிதமானது தெரியுமா? ஐயோ, நீ எல்லாம் அம்மாவே கிடையாதுடி. நீ எதுக்கிட்டே அந்த பையனை பெத்த முதல்ல? ஐயோ கடவுளே. ச்சே, வா பாரு நம்ம போலாம்.
அத்தை ஒரு நிமிஷம் இருங்க அத்தை, நான் சௌந்தர்யா ஆண்டி கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
ஏ அவகிட்ட என்னடி உனக்கு பேச்சு, நீ வா.
ஆமா ஒரே நிமிஷம் இருமா. ஆண்டி உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கணும். உங்களுக்கு உண்மையிலே ராகுல் மேலே பாசம் இருக்குதா இல்லையா? இருந்திருந்தா நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்களா? எதனால ஆண்டி இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு தான் நல்லா தெரியும்ல ராகுல் காயத்ரியை எவ்வளோ love பண்ணுறான், அவளுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கிறான். சின்ன வயசுலேருந்தே அவன் அவ்வளோ உயிராக இருக்கிறான் அந்த பொண்ணு மேலே. அதுவும் இல்லாமல் ரெஜிஸ்டர் marriage எல்லாம் பண்ணிக்கிட்டான். எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. நீங்களாம் சம்மதிச்சு தானே இந்த கல்யாணம் நடக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு ஆண்டி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்க? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? உங்களுக்கு உண்மையிலேயே அவன் மேலே பாசம் இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்களா? அவன் விருப்பம் என்னன்னு தெரிஞ்சும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயத்த செய்வீங்களா நீங்கள்? யாராவது இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா சொல்லுங்க?
அது இல்லாம நீங்க கேட்ட எல்லாத்தையுமே அவங்க வீட்டுல செய்யறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கல்ல. 200 சவரன் கேட்டிருக்கீங்க இந்த காலத்துல. அசோக் மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? ஆல்ரெடி 150 சவரன் போட்டுட்டாரு. இன்னும் ஒரு 50 சவரத்துக்காக அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு எங்களுக்கு தான் தெரியும். இப்படி இருக்கும்போது எல்லாமே செய்யறாங்கல்ல அவங்க தான். நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க? இதெல்லாம் நீங்க கேட்கறதுனால அவளுக்கு ஒன்றும் மனசு இறங்கிட போறது கிடையாது. நீங்க வாங்க அமைதியா.
இல்ல அத்தை, இவங்களுக்கு ராகுலை பத்தி சரியா தெரியல, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவனை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க அவங்க. சௌந்தர்யா ஆண்டி, உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லட்டா? இன்னைக்கு பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறம் ராகுல் எங்ககிட்ட என்ன சொன்னான் தெரியுமா? இன்னைக்கு அவன் வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு பேசுவான்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவன் பேசுனது கேட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
என்னடி நந்தினி, என்ன சொல்ற? என்ன சொன்னான் அவன்?
சொல்றேன் அத்தை. சௌந்தர்யா ஆண்டி, நீங்களும் நல்லா கேட்டுக்கங்க. உங்ககிட்ட தான் இந்த விஷயத்த சொல்லணும்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறம் ராகுல் எங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். ரொம்ப மனவேதனையில இருக்கிறேன், என்னால முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, என் அப்பாவோட நிலைமை எனக்கு வந்துருமோன்னு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குது, விருப்பம் இல்லாத வேற யாரையோ எல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதுக்கு நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். என் அப்பா எப்படியோ அவர் வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டாரு, ஆனா என் அப்பாவோட நிலைமையெல்லாம் என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது, என்னால் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது, என் காயத்ரி இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், அவளை கல்யாணம் பண்ணா அவளை மட்டும்தான் பண்ணுவேன், இல்லை வேற யாரையும் பண்ண மாட்டேன், அதையும் மீறி யாரையாவது எனக்கு பண்ணி வச்சாங்கன்னா கண்டிப்பா நான் செத்துருவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அத்தை. அது கேட்டதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் ரொம்ப பயந்துட்டோம்.
என்ன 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 சொன்னா என் புள்ள? என்ன சொன்னான்னு சொன்ன? ஆமா ஆமா, செத்துருவன்னு சொன்னான். ஐயோ, என் புள்ள வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சா? என்ன சொல்றீங்க நீங்க ரெண்டு பேரும்? இவங்க ரெண்டு பேரையும் நானு
ஐயோ ஐயோ ஐயோ, முடியலையடி ஷில்பா, என்னை மன்னிச்சிருடி. என் புள்ள அப்படி சொல்லுவான் நான் எதிர்பார்க்கலடி ஷில்பா, என்னை மன்னிச்சிருடி.
அவன் இப்படி சாவணுங்கிறதுக்காக தான் பத்தி அடி அவனை சனியனே.
விட்டுருடி ஷில்பா, சத்தியமா இன்னொரு தடவை இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டி. என் புள்ளியே இல்லைன்னா நான் எதுக்கடி இதையெல்லாம் செய்யணும்? சத்தியமா நான் செய்ய மாட்டேன்டி, விட்டுருடி.
யாத்திரம் அடங்க மாட்டேங்குது. டேய் புறம்போக்கே, இது எல்லாத்துக்கும் மூல காரணம் நீ தான்டா. உன்ன
ஐயோ தங்கச்சி, தங்கச்சி ப்ளீஸ்மா, என்னை மன்னிச்சு விட்டுருமா ப்ளீஸ்மா, நான் இதோட இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன்.
கேடு கட்ட கம்முனாட்டி தங்கச்சியை கூட்டி கொடுத்தான் ஒரு காலத்துல, இப்ப பொண்ணை கூட்டி கொடுக்குறான். அப்படிதான் இன்னும் கூட துப்புங்க அவன் மூஞ்சிலேயே. கேடு கட்ட கம்முனாட்டி பேமானியம் ஆளை பொருநல்லா. யார் மேலடா கைய வச்ச? இந்த ராக்கி யாருன்னு தெரியுமாடா? ஏரியால எவ்வளவு பெரிய தௌலத்துண்டா தெரியுமாடா? என் மேலேயே கைய வைக்கிறான் அம்மா அவனா இன்னைக்கு. போடுறா ராக்கி. வச்சுப்பியா என்கிட்ட? வச்சுப்பியா? இந்த ராக்கி கிட்டயே வச்சுப்பியா நீ? சாவுடா நாயே, சாவுடா சாவுடா சாவுடா.
ஐயோ, ரத்தம்.
விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
ரத்தம் ஊத்துத என்னாச்சு? அப்படின்னா தக்காளி தக்கா ஊத்திச்சே, எனக்கு ரத்தம் தானே ஊத்திச்சே. அம்மா உன டேய் நல்லா யார் தெரியுமா? என் வாழம் மூஞ்சியும் மண்டையும் பாரு நல்லா. ஐயோ இன்னொரு தடவை உன்னை இந்த ஏரியால நான் பார்க்க கூடாது, பார்த்தேன்னு வெய்ய அப்பயே உன்னை அப்படியே குருமாவில் பரோட்டாவை பிசைகிற மாதிரி பசஞ்சு தூக்கி வச்சிருவான் சொல்லிட்டான். அவனை யாராண்டா என்னய்யா நீ என்ன வேலை பார்த்துனுக்கிற? உன் பொண்ணு தானே இது, உன் பொண்ணை போய் இந்த மாதிரிலாம் சீ என்னய்யா நீ, என்னய்யா நீ மாமா வேலையா பார்க்குற நீ? ஆளை பேர் நல்லா இதுங்கெல்லாம் எப்படிதான் அந்த மாதிரி பேண்ட் சொட்டை போட்டுன்னு சுத்துதுங்களோ கருமம் பூச்ச பேமானியோ. அவள் தான் ராகுல் கிட்ட மேல வச்சுக்காத, ராகுல் எனக்கு அண்ணன் மாதிரி. இன்னொரு தடவை இந்த மாதிரி எதனா விஷயம் நான் கேள்விப்பட்டேன்னு வெய்ய சும்மா அப்படியே சரிச்சிட்டு போயிடுவேன் பாத்துக்க. விடுற ராக்கி, வாடா நம்ம போலாம். ஆ சரி மணி வா போலாம். நான் ஆட்டோ எடுத்துன்னு வந்துக்கிறேன், ராகுல் அப்படியே ஆட்டோல ஏத்திட்டு போயிடலாம் வீட்டுக்கு வாங்க. இங்க பாரு சௌந்தர்யா, இதோட எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு அமைதியா இருந்துரு, அதுதான் உன் உடம்புக்கு நல்லது. இல்லைன்னு வெய்யி உடம்பு இன்னும் புண்ணாயிரும் பாத்துக்க. சொல்றதுனால மண்டையில ஏத்திக்க. ராகுல் காயத்ரி கல்யாணத்துல இதோட எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. உன் பக்கத்துல இருக்கிறான் பாரு வீணா போனவன், அவனும் அவன் பெத்த வீணா போன ஒண்ணு இருக்குதுல உள்ள, அதுங்க ரெண்டுத்தையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடு. இதுங்க வந்ததுல இருந்து தான் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுங்க ரெண்டுத்தையும் வெளியே அனுப்புற, நீ இப்பவே வெளியே அனுப்புற. நீ மட்டும் நான் சொன்னது செய்யலன்னு வெய்யு, பத்தனங்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி உன் வாழ்க்கையை காலி பண்ணிடுவேன். அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு உனக்கே தெரியும். அண்ணன் ராகுல் மேல எவ்வளவு உயிரா இருக்காருங்கிறதும் உனக்கு நல்லா தெரியும். அவ்வளவுதான் விஷயம் கேள்விப்பட்டாருன்னு வெய்ய உன்னை அடிச்சு துரத்துவாரு வீட்டை விட்டு வெளியே. அதோட நீ இப்படி இருக்க பத்தியா, இந்த வாழ்க்கையை உன்னால வாழ முடியாது. ரோட்ல போய் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். உன் ஆடம்பர பணக்கார வாழ்க்கையெல்லாம் ஊத்தி கொண்டியே. அதனால சொல்றதை கேளு, இந்த நாய்களை வெளியே துரத்து. உனக்கு உன் வாழ்க்கையை தவிர வேற எதை பத்தியும் கவலை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. புருஷன் எப்படி போனான்னா புள்ள எப்படி போனான்னு தானே நீ இருக்கிற ஆளு. அப்படியே புள்ள பாசன்னு திடீர்னு எங்கேருந்து தான் உனக்கு பாசெல்லாம் வருதோ எனக்கு தெரியல. சரி சரி என்னமோ வீடு, உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும், ரோட்ல போய் பிச்சை எடுக்க கூடாதுன்னா ஒழுங்கா நான் சொன்னதை செஞ்சிரு. இல்லைன்னு வெய்யி என்னென்ன வேணாலும் ஆகலாம் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புண்ணியவதி போட்ட பிச்சையில தான் இப்ப நீ வாழ்ந்துட்டு இருக்க. அதை முதல்ல ஞாபகத்துல வச்சுக்க. இப்ப இந்த ஷில்பா உனக்கு பிச்சை போடுறேன். ஏற்கனவே நிறைய தடவை பிச்சை போட்டிருப்பேன், இது நான் போடுற கடைசி பிச்சைன்னு நினச்சிக்கோ, சரியா? சொன்னதை செய்.
விடுதி ஷில்பா, இதுகிட்ட எதுக்கு மூச்சை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்க? அடுத்த முறை எதனா பண்ணட்டும், அப்புறம் இருக்குது இதுக்கு. பசங்களா வாங்க கிளம்பலாம். வா ஷில்பா நம்ம போலாம்.
ஐயோ பா, சரியான அடி அடிச்சிட்டானுங்களே, எரியுதே. அப்பா ஒரு வழியா போய் தொலைஞ்சானுங்க.
ஐயோ ஐயோ, இப்படி ஆயிடுச்சு என்ன உன் நிலைமை?
ஆண்டி.
ஐயோ என்னமாச்சு உனக்கு? உன்னைய நாசம் பண்ணிட்டாளுங்களா அவளுங்க? ஐயோ.
ஆமா ஆண்டி, நீங்க தான் கதவு திறக்கிறீங்கன்னு நான் என் பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனா அவளுங்க உள்ள வந்து என்ன அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டாளுங்க ஆண்டி. ஐயோ என்னப்பா உனக்கு ரத்தம்லாம் வருது?
சனியம் பிடிச்ச வீணா பொண்ணு, நாசமா போன சில்பா, அவ நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவோம். அந்த வடநாட்டுக்காரி நாசமா போயிடணும், நாசமா போயிடணும். என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான் அந்த புறம்போக்கு.
ஆமாம்மா, அந்த சனியனை விடவே கூடாதும்மா. நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும்.
விட மாட்டேன், நான் சத்தியமா விட மாட்டேன். இன்னைக்கு நம்மளுக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தையும் அசிங்கத்தையும் நான் மறக்கவே மாட்டேன். திருப்பி பதிலடி கொடுக்காம விட மாட்டேன் நான்.
விடக்கூடாதும்மா தங்கச்சி, கண்டிப்பா விடக்கூடாது. இந்த கல்யாணத்துல பெருசா கனவு கண்டு வச்சிருக்கிறாளுங்கல்ல, அது எல்லாத்தையும் உடைக்கணுமா. ராகுல எப்படியாவது கடத்தி கூட்டிட்டு வந்தாவது ராகுல நம்ம கழுத்துல தாலி கட்ட வைக்கணுமா. வலிக்குதேம்மா, தாங்க முடியல. அந்த ஷில்பா என் மூஞ்சில காரி துப்பிட்டாமா, அதை நான் மறக்கவே மாட்டேன்.
பழி வாங்குவோம் டாட், கண்டிப்பா பழி வாங்குவோம்.
ஆமாண்ணே, செஞ்சே தீரணும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. தாயே, என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. என் பொண்ணு கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்துடணுமா தாயே.
உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாவே நடக்கும்மா, எதுவும் வருத்தப்படாதீங்க. இங்க இருக்கிற அம்பாள் இருக்காளே, ரொம்ப சக்தி வாய்ந்தவ. நீ மனசுல எந்தவித குழப்பமோ இல்லாம பயமோ இல்லாம தைரியமா வேண்டிக்கோ, கண்டிப்பா அது அப்படியே நடக்கும். உன் பொண்ணு கல்யாணம் நல்லா ஜாம் ஜாம்னு நடக்கும்மா, நீ கவலையே படாத.
ரொம்ப சந்தோஷம் ஆயிரே, பெரியவங்க நீங்களே சொல்றீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது. என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு தான் வந்து வேண்டுதலை நிறைவேற்றினேன், அங்க பிரதேசனம்லாம் பண்ணி. எனக்கு இப்போ மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. எனக்கு நிறைய நம்பிக்கையும் இருக்குது, என் பொண்ணு கல்யாணம் பிரச்சனையே இல்லாமல் நடந்துரும்னு.
எல்லாம் நல்லபடியாவே நடக்குமா. அப்புறம் என்னம்மா, அம்பாலே உத்தரவு கொடுத்துட்டா, இதுக்கு மேல என்ன தயக்கம்? மனசுல இருக்க கவலையெல்லாம் விட்டுட்டு சந்தோஷமா கல்யாண வேலையை பாருங்க. இந்த மாலைய அம்பாளுக்கு சாத்தின மாலை, இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு வாசல்ல கட்டி வைங்க, சரிங்களா?
சரிங்க ஐயரே.
இந்தாங்கம்மா, குங்குமம் வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க சாமி, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிங்கம்மா.
அம்மா காயத்ரி, மாலையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சாமி ரூமில் வச்சிரு. அப்பா வந்ததும் கட்ட சொல்கிறேன், சரியா? மற்றதெல்லாம் அங்கேயே வச்சிருமா. தேங்காய் பத்தியா எவ்வளோ அழகாக உடஞ்சிருக்கு. ஆமாம்மா ஆமாம்மா, இருங்க வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. அம்மா அப்படியே காலை நீட்டுமா, நான் உனக்கு அமுக்கி விடுறேன். ஐயா அதெல்லாம் வேணாம்மா. ஏம்மா கால் வலிக்கும்ல, அவ்வளோ தூரம் அங்கே பிரதேசனம்லாம் பண்ணேன், உடம்பெல்லாம் வலி இருக்கும்லம்மா. குடு, நான் அமுக்கி விடுறேன், காலை கொடு. ஏ வேணாண்டி, நான் தான் சொல்கிறேன்ல, இப்படியே உட்காரு. எனக்கு உன்னை இப்படியே பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு. ஏம்மா அப்படி சொல்கிற? வேற ஒன்றும் இல்லை, கல்யாண கலை அப்படி ஓடுது உன் மூஞ்சில.
ஓடுனா அப்படியே பிடிச்சி வைமா.
அடியே வா இங்க வா.
என்ன கல்யாண பொண்ணே ரொம்ப ஜாலியா இருக்கிற போல.
ஏ எதுக்குடி சும்மா அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க, அமைதியா இரண்டி.
சும்மாம்மா, இன்னும் எத்தனை நாளைக்கு கிண்டல் பண்ண முடியும் அவளை? சும்மா இன்னும் ஒரு 5 நாள் தானே இருக்க போறா இங்க. அதுக்கப்புறம் அவ புருஷன் வீட்டுக்கு போயிட போறா. அப்புறம் நான் யாரை போய் கிண்டல் பண்ண முடியும் சொல்லுங்க?
ஏ ஏன்டி அப்படி சொல்ற?
ஐயோ அக்கா, எனக்கு அதுக்குள்ள உன் மூஞ்சி மாறிடுச்சு. சும்மா விளாண்டக்கா. நீ என்ன ராகுல் மாமா வீடு எங்க இருக்குது? இங்க தானே இருக்குது. வேணுங்கிறப்பெல்லாம் உன்னை வந்து கிண்டல் பண்ணிட்டு போறேன், கவலைப்படாத. அதானே உனக்கு இப்ப பிரச்சனை?
போடி லூசு.
சரி, அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்த நீங்களே, தேங்காய் எங்க?
சாமி ரூம்ல இருக்குடி.
அப்படியா? சரி சரி, அதை கேட்கலான்னு தான் வந்தேன். சரி, நான் போய் எடுத்துக்கிறேன்.
ஏய், ஒழுங்கு முறையாக வச்சிரு, நான் சட்னி அரைக்கணும் சொல்லிட்டேன்.
அம்மா, நீ ஏம்மா இப்ப கவலைப்படுற? வழக்கம் போல அரை முடி தேங்காய் உனக்கு சட்னி அரைக்கிறதுக்கு, மீதி இருக்கிற தேங்காய் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. சரியா?
சரிடி அம்மா, போ எடுத்துக்க.
ஓகே.
அடியே, அந்த அறையில கால் பங்கு எந்து சொல்லிட்டேன். அதுக்கு மேல சாப்பிட்ட அவளை ஓட விட்டு அடிப்பேன் உன்னை.
கவலைப்படாத, நீ இங்கிருந்து போற வரைக்கும் கணக்குல கரெக்டா இருப்பேன் நான் வச்சிடுறேன், கவலைப்படாத. ஆனா நீ இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் அம்மா எப்பெல்லாம் கோயில்ல போயிட்டு தேங்காய் உடைச்சிட்டு வராங்களோ அந்த அரை முடி எல்லாமே எனக்கு தான். இந்த வீட்டுல இருக்கிற எல்லாமே எனக்கு தான். அந்த பெட்டு எனக்கு தான், டிவி ரிமோட்டு எனக்கு தான், ஃபேனுக்கு நேரம் நான் தான் படுப்பேன். இந்த மாதிரி எல்லாமே எனக்கு தான்க்கா.
அடிப்பாவி,
அப்படியே ரொம்ப நல்ல விளையாட்டு நடிக்காத. நீ இப்ப வரைக்கும் எல்லாத்துலயும் சரிசமமா தானே பங்குக்கு வர. அதான் நீ போனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் நான் முழுசா உரிமை எடுத்துப்பேன். அக்கா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது.
இது என்னதுடி?
வேற என்ன, தேங்காய் தண்ணி. பா, இனிமேல் அது ஃபுல்லாவே எனக்கு மட்டும்தான் கிடைக்கும். எவ்வளவு சந்தோஷமா இருக்குது அதை நினைக்கும் போதே. காக்கா, சீக்கிரமா கல்யாணம் பண்ணின்னு போயிடு.
உன்னை இங்கிருந்து துரத்தி விடுறதுலயே குறியா இருக்கிற அடி அவ. ஆனா என்ன, போனதுக்கு அப்புறம் தான் உன் அருமை தெரிய போகுது. உக்காந்து ஃபீல் பண்ணுவா. யாரும் ஃபீல் பண்ற மாதிரி நான் விட மாட்டேமா. அடிக்கடி வந்து வந்து பார்த்துட்டு தான் போவேன். நீங்களும் என்னை வந்து வந்து பார்க்க தான் செய்யணும், புரியுதா? சரிடி.
தம்பி மேல பாருங்க. இப்ப அப்படியே கீழே பாருங்க. ஓகேப்பா. டாக்டர், என் பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை மேடம், கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறாரு. தூங்கி ஏந்துட்டா சரியாயிடும். சரிங்க டாக்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. இதுல என்னம்மா இருக்குது, நான் என் வேலையை தானே செஞ்சேன். சரிம்மா, அப்ப நான் புறப்படுறேன்.
டாக்டர் சார், அவன் தூங்கி எழுந்தது சரியாயிடுவான்ல, வேற எந்த ப்ராப்ளமும் இல்லையே?
நினைச்சேன் சார், இன்னும் நீங்க கேட்கலையே. இன்னும் போற வழி ஃபுல்லா எத்தனை பேர் கேட்பாங்களோன்னு எனக்கு தெரியல. அது ஏன் இந்த வீட்டுல நான் ஒருத்தருக்கு பதில் சொன்னா பத்தாதா? இருக்கிற 10-15 பேரும் கேக்குறீங்க கேள்வி என்கிட்ட. பாசம் டாக்டர், பாசம். எல்லாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளோ பாசம் வச்சுக்கிறோம், அதனால தான் ஓயாம கேள்வி கேட்குறோம். சரிங்க டாக்டர், நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல, போதும். எங்க ராகுலுக்கு ஒண்ணும் இல்லைல்ல? இல்லம்மா, இல்லவே இல்லை. உங்க ராகுல் நல்லபடியாவே இருக்காரு, கொஞ்சம் தூங்கி இருந்தா சரியாயிரும். சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். சார், உங்க பையனுக்கு ஒண்ணும் இல்லை சார், நான் கிளம்புறேன்.
சரிங்க டாக்டர், எதுக்கோ எதனா ஒரு எமர்ஜென்சினா நாங்கள் ஃபோன் பண்றோம், டக்குன்னு வந்துருங்க.
சரிங்க சார், கண்டிப்பா.
சரி ஷில்பா, பையனை பார்த்துக்கோ, நான் டாக்டரை வழி அனுப்பிச்சிட்டு வரேன்.
சரிங்க. ஏ ராகுலு,
ஹாய் மணி. ஹாய் நந்தினி. என்னாச்சு எனக்கு? எதுக்கு டாக்டர்லாம் வந்திருக்காரு? ஒன்றும் இல்லைடா, வர வழியில வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மயங்கி விழுந்துட்டேன். அதான் டாக்டரை கூப்பிட்டு என்னென்னு பார்க்க சொன்னோம். மயங்கி விழுந்துட்டேனா? சரி சரி. இப்போல்லாம் ஏன் எனக்கு அடிக்கடி மயக்கம் வருதுன்னே எனக்கு தெரியல.
இருமல் ஏதோ ஆகாதுடா, இனிமேல் எதுவும் ஆகாது. நீ எல்லாம் சரியாயிடும் என்ன?
சரிங்கம்மா, அதுக்கே நீங்க டென்ஷனாக வரீங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நீ தூங்கு, டாக்டர் உன்னை தூங்க சொன்னார். தூங்கு தூங்கு தூங்கு.
ஆ சரிங்கம்மா.
மணி, நந்தினி, நைட்டு சமைக்கிறதுக்கு பாரு கிட்ட சொல்லிட்டேன். அர்ச்சனா பிரியாவும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. நீங்களும் போய் ஹெல்ப் பண்ணுங்க சரியா? நான் இங்க இருந்து இவனை பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
ஆ சரிங்கம்மா. சாப்பாடு ரெடி ஆனதும் சொல்லுங்க. நான் ராகுல் எழுப்பி சாப்பாடு கொடுத்துட்டு மறுபடியும் தூங்க வைக்கிறேன் சரியா?
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பா.
போலாமா? நைட்டு என்ன சோறுன்னு போய் பார்ப்போம் வா.
எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கடைசியில சோறு தான் முக்கியம்ல உனக்கு.
பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கே சோறு முக்கியண்டியே, வா போவோம்.
<laughs> அதுவும் சரிதான். வா, காலையில இருந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன்.